நம் வாழ்வை வளமாக்கும் திருச்செந்தூர் முருகன் நூற்றி எட்டு போற்றிகள் முருகனுக்கு உகந்த இந்த சுலோகத்தை செவ்வாய்க்கிழமை கிருத்திகை சஷ்டி தினங்களில் சொல்லி வந்தால் முருகனின் அருளை நாம் முழுமையாக பெறலாம் வாங்க பார்க்கலாம் ஓம் அழகா போற்றி ஓம் அறிவே போற்றி ஓம் அரண் மகனே போற்றி ஓம் அயன்மால் மருகா போற்றி ஓம் சக்திவேலவா சரவணா போற்றி ஓம் முக்தி அருளும் முருகா போற்றி ஓம் பன்னிருகை வேலவா போற்றி ஓம் பவழவாய்ச் சிரிப்பு பாலகா போற்றி ஓம் ஆறிரு தடந்தோள் போற்றி ஓம் ஆறெழுத்து மந்திரம் போற்றி ஓம் இடும்பனை வென்றவனே போற்றி ஓம் ஊம் ஓனே போற்றி ஓம் உமையவள் மகனே போற்றி ஓம் உலக நாயகனே போற்றி ஓம் ஐயனே போற்றி அருளே போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி ஓம் ஓங்கார சொருபனே போற்றி ஓம் மூலப்பொருளே குகனே போற்றி ஓம் ஓட்டுவார்கினியனே போற்றி ஓம் ஓங்காரத்துள்வளர் ஒளியே போற்றி ஓம் திருவடி தொழுதிட அருள்வாய்ப் போற்றி ஓம் குருவடிவான குருவின் உருவே போற்றி ஓம் பக்தர்கள் போற்றும் பழம் நீ போற்றி ஓம் சித்தர்கள் வசமான செல்வேல் போற்றி ஓம் தேவர்கள் சேனை தலைவா போற்றி ஓம் தேவகுஞ்சரி மணாலா போற்றி ஓம் வெண்ணீரணியும் விசாகா போற்றி ஓம் கண்ணின் மணியே கனியே போற்றி ஓம் தண்டபாணி எம் தெய்வமே போற்றி ஓம் குண்டல மொளிரும் சுந்தரா போற்றி ஓம் வேத பொருளே வேந்தே போற்றி ஓம் அருந்தமிழ் வளர்த்த ஐயா போற்றி ஓம் செந்தில் உறையும் கந்தா போற்றி ஓம் பழனி பதிவாள் பாலக போற்றி ஓம் இருளிடர் போக்கும் பகலவா போற்றி ஓம் இன்பமாம் வீடருள் இறைவா போற்றி ஓம் அன்பின் உருவமே எம் அரசே போற்றி ஓம் அவவை கருளியவனே போற்றி ஓம் சேந்தா குறிஞ்சி வேந்தா போற்றி ஓம் கந்தா கடம்பா கார்த்திகேயா போற்றி ஓம் கருணாகரனே போற்றி ஓம் கதிர் வேலவனே போற்றி ஓம் மூலப்பொருளே முருகா போற்றி ஓம் சூரனுக் கருளியே சேனாபதியே போற்றி ஓம் குன்று தோராடும் குமராப் போற்றி ஓம் ஆறுபடை வீடுடையவா போற்றி ஓம் கார்த்திகை மைந்தனே போற்றி ஓம் கந்தசஷ்டி நாயகாப் போற்றி ஓம் எம் இதயக் கோயிலில் இருப்பாய்ப் போற்றி ஓம் பத்தர்த்தம் பகை ஒழிப்பவனே போற்றி ஓம் மருதமலை இறைவா போற்றி ஓம் மயில் வாகனனே போற்றி ஓம் வடிவேலுடனே வருவாய் போற்றி ஓம் அடியார் துயரம் களைவாய் போற்றி ஓம் வளமான வாழ்வு தருவாய் போற்றி ஓம் வள்ளி தேவானை மணாளாப் போற்றி ஓம் செஞ்சுடர் மேனிச் செவ்வேள் போற்றி ஓம் கிளைய மகனே போற்றி ஓம் அமிர்தாம் தமிழின் தலைவா போற்றி ஓம் தமிழர் தம் கருணை மிகு இறைவா போற்றி ஓம் ஆடும் அயில்வேல் அரசே போற்றி ஓம் வந்தருள் செய்வடிவேலவா போற்றி ஓம் கலியுக வரதா கந்தா போற்றி ஓம் கவலை கடலை களைவோய் போற்றி ஓம் தந்தைக்கு மந்திரம் உரைத்தவனே போற்றி ஓம் எந்தனுக்கு இறங்கி அருள்வாய்ப் போற்றி ஓம் சைவம் வளர்த்த சம்பந்தா போற்றி ஓம் சரவணபவ சண்முகா போற்றி ஓம் வேடர் தம் கொடி மணாளா போற்றி ஓம் வனத்தில் வேடனாய் வந்தாய் போற்றி ஓம் புனத்தினில் ஆண்டியாய் வந்தவா போற்றி ஓம் தேன் திணைமா நெய்வேதியாப் போற்றி ஓம் தெவிட்டா இன்பமே தென்றலே போற்றி ஓம் தேவாதி தேவனே தெய்வமே போற்றி ஓம் போகர் நாதனே பொலிவே போற்றி ஓம் புண்ணிய புண்ணியமூர்த்தியே வரதா போற்றி ஓம் யோக சித்தியே அழகே போற்றி ஓம் பழனியாண்டவனே பாலகா போற்றி ஓம் குன்றோனே தேவா போற்றி ஓம் கருணை மொழி போரூர் கந்தா போற்றி ஓம் அருணகிரை கண்பு அருளினைப் போற்றி ஓம் குறிஞ்சி நிலக் போற்றி ஓம் குருமுனி தனக்கருள் குருவே போற்றி ஓம் தணிகாசலம் உரை சண்முகா போற்றி ஓம் சிக்கல் மேவிய சிங்காரா போற்றி ஓம் நற்கீரர் கருள் நாயகா போற்றி ஓம் விராலி மலையுரு வேலவாப் போற்றி ஓம் திருக்கழுக்குன்றின் செல்வா போற்றி ஓம் மணங்கமல் கடம்ப மலையாய் போற்றி ஓம் குன்றக்குடி அமர் குகனே போற்றி ஓம் குமரகுரு புகழ் அழகா போற்றி ஓம் கதிர் கதிர்காமத்துரை கடவுளே போற்றி ஓம் துதிபுரி அன்பன் துணையே போற்றி ஓம் பழனி பதிவாள் பண்டிதா போற்றி ஓம் செந்தூர் பதிவாள் சுந்தரா போற்றி ஓம் மருதாசல மூர்த்தியே மகிழ்வே போற்றி ஓம் கந்தாசிரமம் நிறை கந்தா போற்றி ஓம் பழமுதிர் சோலை பதியே போற்றி ஓம் பத்துமலை முத்துக்குமரா போற்றி ஓம் அவ்வையின் பைந்தமிழ் கேட்டவா போற்றி ஓம் அருமையின் எளிய அழகே போற்றி ஓம் இருமையில் மணந்த ஏரே போற்றி ஓம் அருள்சேர் இருவினை நீக்குவாய்ப் போற்றி ஓம் நீங்கா புகழுடை நிமலா போற்றி ஓம் திருப்புகழ் விருப்புடை தேவா போற்றி ஓம் மருதமலை ஆண்டவா போற்றி ஓம் திருச்செந்தூர் வேலவா போற்றி போற்றி